அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறார். வரலாற்று ரீதியாக உண்மைதான், அது அரபு நாட்டிலேருந்து வந்தது தான், அது பிரச்சனை, அது ஒன்றும் கிடையாது. ஆனால் அது எதுக்கு சொல்கிறாங்கிறத கவனிக்கணும். அதாவது நான் வரலாறை சொல்லும்போது என்கிட்ட கேட்டாலும் நான் சொல்லுவேன், அது தப்பான்னு கேட்குறான், நானும் சொல்லத்தான் செய்வேன். இஸ்லாம் எங்கே தோன்றியதுன்னா அரபு நாட்டிலன்னு சொல்லுவேன். அது கிறிஸ்தவம் எங்கே தோன்றியதுன்னு சொன்னால் இவர் ஐரோப்பாங்கிற தப்பாக சொல்கிறார், அது கூட அது கூட நாலேஜ் இல்லை, அது பாலஸ்தீன்னு சொல்லணும். இஸ்லாம் கிறிஸ்தவம் தோணுனது ஐரோப்பாங்கிறான், அந்தளவுக்கு விவரமான ஆள் விசிலடிக்கிறாங்க. அப்போ கிறிஸ்தவ மார்க்கம் ஐரோப்பாவில் தோன்றவில்லை, பாலஸ்தீனில் தோன்றியது. ஏசு தானே, ஏசு தானே அதுக்கு அவர் முக்கிய பவுலு அங்கே தோன்றியது. அப்போ இஸ்லாம் எங்கே தோன்றியது? அரபு. இதை சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் எதுக்கு சொல்கிறான், எதுக்காக இதை சொல்கிறான்னு கேட்டால் அந்நிய மதங்கிறனால வேணாங்கிறக்கா சொல்கிறான். அந்நிய மதம்னு ஏற்றுக்கொண்டு அது சரியானதாக இருந்தால் ஏற்றுக்கொள்வது தப்பு கிடையாது. அந்நிய விஷயங்களில் எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். அந்நிய நாட்டு பொருள் பிரிட்டானியா பிஸ்கெட்டு வாங்கி சாப்பிட்றோம், பிரிட்டான்கிற அந்த நாட்டு பிஸ்கெட்டுக்கு சாப்பிட்றீங்க, இங்கே உள்ள நாட்டு பிஸ்கெட்டை நல்லா பிஸ்கெட் போடுறான்னு தானே சாப்பிட்றீங்க. அப்போ லீவர் கம்பெனியுடைய சோப்புகளை தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. அது லீவர் யார்? வெளிநாட்டுக்காரன் தானே. ஹிந்துஸ்தான் லீவர்னு இந்தியாவுக்கு பேரை வச்சுக்கிட்டான். ஒவ்வொரு நாட்டில் சிலோன் லீவரு, அந்த நாட்டில் லீவர்னு வச்சுக்கிறான். அந்த லீவருடைய கம்பெனி தானே பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. அந்நிய நாட்டு தான் புறக்கணிச்சிங்களா? அப்போ அந்நிய நாட்டு பொருள்களை நம்ம பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். நிறைய விஷயங்களை நீங்கள் பயன்படுத்துகிற கம்ப்யூட்டர் எல்லாமே வந்து ஐரோப்பாக்காரன் உள்ளது, அதையும் எடுக்கிறீங்க நீங்கள். மேற்கத்திய உலகத்துடைய தானே, நீ தமிழ் கம்ப்யூட்டர் போடு உண்டாக்கு பார்ப்போம். அப்போ எது நல்லது இருக்குதோ அதை எடுத்துகிட்டு போகிற அறிவாளின்னு சொன்னால் அதுக்கு வேண்டாம் என்ன செய்யலாம். இது இந்த லேப்டாப்பை யார் யார் கண்டுபிடிச்சா, விண்டோஸை யார் கண்டுபிடிச்சா, பில்கேட்ஸ் கண்டுபிடிச்சார்னு சொன்னால் தப்பு கிடையாது. நம்ம நாட்டு ஆள் செய்யலை, தப்பு கிடையாது. ஆனால் எதுக்கு சொல்லக்கூடாது? அதனால் அது வேணான்னு சொல்கிற இதே அங்கே தான் டாபிக். நீ இஸ்லாம் வந்து அரபு நாட்டிலேருந்து வந்துச்சுன்னு சொல்லுவது தப்பே கிடையாது. நான் ஒளிவு முறை நாங்கள் என்ன இந்த தமிழ்நாட்டில் உருவாச்சு சொன்னோம்? நாங்கள் இஸ்லாம் வந்து முகமது நபி வந்து சென்னையில் பிறந்தார்னு சொன்னோமா, புதுடெல்லியில் பிறந்தார்னு சொன்னோமா? இல்லை. அப்போ வந்து இஸ்லாம்ங்கிற அரபு நாட்டிலாம் தோன்றியது. ஏதாவது ஒரு இடத்துலாம் தோன்ற முடியும், ஒரு மார்க் எல்லா இடத்துலையும் தோன்ற முடியாது. ஒரு மதம்னு சொன்னால் அது யார் அதுக்கு ஃபவுண்டராக இருக்கிறாரோ, அவர் புனர் நிர்மாணம் செய்கிறாரோ, அவர் பிறந்த ஊரில் தான் தோன்றும். எங்கேயாவது ஒரு இடத்துல தோன்றும். தோன்றிய விஷயங்கள் நல்லதாக இருந்தால் எடுத்துக்கலாமா இல்லையா? கம்யூனிசம் வந்து எங்கே தோன்றியது, அதையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்படி எங்கே தோன்றினாலும் சரி, அந்த சித்தாந்தம் சரின்னு பட்டவன் என்ன செய்வான், ஏற்றுக்கொள்வான். இவன் எதுக்கு அதை சொல்கிறான்னு கேட்டால், அது கிறிஸ்து பற்றி அங்கேருந்து வந்தால் வேணாம், அது வேணாங்கிறதுக்கு சொல்கிறார். ஏன்னா இப்போ ஏன் மறுப்பு மறுப்பு கொடுக்குறாங்களாம். நான் அரபு நாட்டு மதம் பொய்யா சொல்லிட்டேன், அரபு நாட்டு மதம்னு சொன்னா அது பொய்யா மெய்யா, ஐரோப்பா மதம்னு சொன்னா பொய்யா மெய்யா? பொய்யெல்லாம் கிடையாது, மெய் தான். அந்த மெய்யை நீ எதுக்கு பயன்படுத்துகிற? அந்த மெய்யை சொல்லி அதிலிருந்து வைக்கிற வாதம் என்ன? அரபு நாட்டு மதமாக இருந்ததுனால வேண்டாம், அது ஐரோப்பிய மதமாக இருந்தாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார், வாதம் வச்சுட்டு எல்லாம் தாய் மதத்துக்கு வாங்க, எங்களுடைய மதம் வந்து சைவம், மொதல் தமிழம்னா இப்போ பேரை மாற்றியாச்சு சைவம்.
எங்களுடைய இது முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைத்து கொண்டு அதுக்குள்ள வந்து நீங்கள் எல்லாரும் வாங்க. எப்படி வரணுமா? கருப்பட்டியில் சீனியிலேருந்து கருப்பட்டிக்கு மாறி வந்த மாதிரி, வந்து எண்ணெயில் நாட்டு சக்கை எண்ணெய்க்கு மாறி வந்த மாதிரி எல்லாம் தாய் மதத்துக்கு திரும்புங்க அப்படின்ட்டு முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் தாய் மதம் திரும்புங்கன்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு எவ்வளோ திமுருன்னு பாருங்கள். இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து எந்த மதங்களுக்கு முன்னாடியும் சவால் விட்டு இந்த கிறுக்கனுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கடுகளவு கூட அறிவு இல்லாத ஒருத்தன் அவன் நமக்கு கூப்பிட்றான், என்ன செய்யுது வர்றியா தாய் மதத்துக்கு வான்னு கூப்பிட்றான். அவருக்கு சொல்கிற பதில் என்னென்றா, இவன் வண்டவாளத்தையெல்லாம் தனியாக முந்தைய பேசியிருக்கிறோம், ஏற்கனவே இவருக்கு அறைகூல் விட்டுருக்குறோம். உன்னுடைய அவ்வளோ உன்னுடைய பிராடு தெல்லு முள்ளு, நீ தமிழை நீனே தமிழன் கிடையாது, அதை கூட நிரூபிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீ தமிழன் கிடையாது, நீ மலையாளி, நீ வந்து இந்துவும் கிடையாது, நீ சைவனும் கிடையாது, உன் முப்பாட்ட முருகனும் கிடையாது, யாக்கோபு செபஸ்டியன் தான் நீங்கள்லாம் அந்த அந்த குரூப்பில் உள்ள ஆள் தான் நீ. ஆனால் வந்து அதை விட்டுருவோம், அது அது நிரூபிச்சுக்கிறோம். இப்போ கேள்வி என்னன்னு கேட்டால், தாய் மதம் திரும்ப சொல்லி கூப்பிட்றா தானே, தாய் மதம் எதுங்கிறத பற்றி விவாதிக்கணும் வர்றியா? வேற டாப்பிக்கே வேணாம். நீ தாய் மதம்ங்கிறீங்கள, நீ சொல்லக்கூடிய ஒரு தாய் மதம் தமிழ்நாட்டில் இருந்துச்சா? சைவம்னு ஒன்று இருந்துச்சா? அதில் தான் எல்லாரும் இருந்தாங்களா? ஒருத்தன் வழியாக வந்தால் ஒரு சாதி தாண்டா இருந்திருக்கு. எழுபத்தி ரெண்டு சாதியாக இருக்கிறத ஒரு ஒரு இனமாக இருக்கலன்னு காட்டுது. தமிழன் என்று ஒரு இனம்ங்கிறான். ஒரு இனம் ஒரு மொழி பேசுகிறவன் பல இனத்துக்காரன் இருப்பான். அப்போ தமிழன்கிற ஒரு இனம், தமிழ் தேசியம், தமிழ்நாடு, தமிழ் தேசியம்னா தமிழ்நாடுன்னு தனி நாடாக்குறதுன்னு அர்த்தம். அதெல்லாம் உனக்கு முடியுமா? நீங்கள் நீ பண்ணுற அரசியல்ல தனி நாடுன்னு கேட்க முடியுமா உன்னால்? அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் இவருக்கு நம்ம அறைகூல் என்னன்னு, சீமானுக்குள்ள அறைகூல் என்னன்னா, நீ பேசுகிறவன் வந்து உனக்கு சரியான அறிவு இருந்தா, நேர்மை இருந்தா, திராணி இருந்தா, நீ சொல்கிற உண்மைன்னு உனக்கு நம்பிக்கை இருந்தா, தாய் மதம் எது? நான் இஸ்லாம் நிரூபிக்கிறேன். நீ சொல்கிற தமிழம்ங்கிறது, சைவம்ங்கிறது, மானியங்கிறது, மாலியன்னா சொல்கிறான், என்னமோ சொல்கிறான், இதெல்லாம் கிடையாதுன்னு நான் சொல்கிறேன், நிரூபித்து காட்டுறேன். நீ சொல்ல மாதிரியான ஒரு சைவ மதம் இருக்கவே கிடையாது. அப்போ தமிழர்களுக்கு அப்படி ஒரு மதம் இருந்ததுக்கு நீ நிரூபிக்கணும், ஆதாரங்கள் தரவுகளோடு நிரூபிக்கணும். மேடை பற்றி சவுண்டை ஏற்றி இப்போ கைதட்டல் வாங்குறதல்ல. அறிவார்ந்த விவாதம் பண்ண நீ தயார் என்று சொன்னால் தேதியை குறித்தால் அன்றைக்கு ஒப்பந்தம் போடுவோம், ஒப்பந்தத்தில் எல்லா விதிகளையும் உண்டாக்குவோம், அனைவரும் பார்க்கும் விதமாக என்ன செய்வோம், லைவ்ல அந்த விவாதத்தை ஒளிபரப்புவோம். இதுதான் சீமானுக்குள்ள பதில். நீ இன்னும் சொல்ல போனால் ஒரு அறிவார்ந்த ஒரு மனுஷன் வந்து ஒரு செத்து போன ஒரு மனுஷனை போய் கடவுள்னு சொல்லுவானா? நீ சொல்றபடியே என்ன செய்யற, மனுஷன் ஒத்துக்கிற. எங்களுக்கு முப்பாட்டன் என்ன அர்த்தம்? உன்னுடைய அப்பன் பாட்டன் கொள்ளு பாட்டன் தான் அர்த்தம். மனுஷன் வழங்குது. அது முப்பாட்டன் ஒரு படிச்சிருப்பான்ல, அவன் தான்டா தாய் மதம். முப்பாட்டன் ஒருத்தன் படைச்சிருப்பான்ல, முப்பாட்டனை எவன் படைச்சானோ அவனை வணங்குறது தான் தாய் மதம். நீ என்ன செய்யற, ஒரு மனுஷன் நீனே ஒத்துக்கிற, முருகன் எங்க முப்பாட்டன், அவர் வம்சாவளின்னு நீ சொல்ற, அது பொய்யுங்கிற விஷயம் வேற. வம்சான்னு வச்சுக்கிருவான், வம்சாவளிட்ட வணங்கிடலாமா? எங்கள் அப்பனை நான் வணங்கிடலாமா? எங்கள் பாட்டனை வணங்கிடலாமா? கொள்ளு பாட்டனை வந்து வணங்க தகுதி வந்துருமா?
அப்பனை வணங்க முடியாது, பாட்டனை வணங்க முடியாது, எள்ளு பாட்டனை வணங்கலாம்டா. என்னடா இது, என்னடா அறிவு இது? எதுக்கு நீ அழைக்கணும்? எங்களையெல்லாம் படைத்த ஒரு இறைவனை வணங்குறதுக்கு நாங்கள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீ எங்களை மாதிரி மலை ஜலத்தை சுமந்துக்கிட்டு இருந்து வாழ்ந்து மறைந்து உன் நம்பிக்கை பிரகாரம் முப்பட்டனை தானே அர்த்தம். உன்னை போல இந்த பூமியில் வாழ்ந்து மலை ஜலம் கழித்து சாப்பிட்டு எல்லா விதமான பலவீனமுக்கு வந்து செத்தும் போய்விட்ட ஒருத்தனை வணங்குறதுக்கு நீ கூப்பிடுறிய, எது பெற்றுங்கிற விவாதிப்போம் வா. பகிரங்க அறைகோள் சீமான்.